லா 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 லா.
விஷயம்னா குப்பையை போடுவீங்க.
என்னங்க பண்றது?
ஏப்பா நீங்க இப்படிலாம் குப்பையை போடாதீங்கப்பா.
நல்லா கூட்டுங்க. அடாடாடாடா, நல்லா இப்படி தெரிஞ்சது.
குப்பை தொட்டியில தனியா குப்பை தொட்டி இருந்துச்சுன்னா குப்பை தொட்டியில குப்பையை போடுங்கப்பா.
ஆ
என்ன ஒரு ஆளு நம்ம ஊருக்காரவங்க, தம்பி இங்கே வாங்கப்பா, நம்ம ஊரில் பெரிய சாமி கும்பிடுலாம் இருக்குது, அன்னதானம் போட்டிருக்கோம், சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு எச்சியில கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டிருக்க மாட்டாங்க, எப்படி வெளியில தான் போட்டிருப்பாங்க.
ஆ குப்பையில போடணும். ஆ வெளியில தான் போடுவாங்க.
எல்லாத்தையும் குப்பை தொட்டியில் போட்டு எல்லாத்தையும் சுத்தப்படுத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க.
ஆ ஆமா.
அதனால தான் வந்தேன்.
ஆ
ஆனால் பெரிய திருவிழாவாக இருக்கும் போல இருக்கே.
பெரிய திருவிழா.
அடே எங்கள் அப்பா கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது, இந்த பக்கம் ஆண்கள் கூட்டம், இந்த பக்கம் பெண்கள் கூட்டம், இந்த பக்கம் ஆண்கள் கூட்டம், ரொம்ப ஜெஜேன்னு நடக்கும் போல இருக்கே.
ஆமா. ஆ பெருசு பெரிய திருவிழா.
ரெண்டு நாள் நாடகமா?
ஆமா.
அப்ப நாளைக்கு நம்மளுக்கு இங்க வேலை இருக்கும் போல இருக்கே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ரொம்ப சூப்பர். ஆமா, இன்னைக்கு என்ன நாடகம்?
ஆ வள்ளி திருமணம்.
முருகனுக்கும் வள்ளிக்கும்.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
நாடகத்துல யார் டான்ஸு?
டான்ஸ் வந்து மணப்பாறையில இருந்து இந்திராங்க டான்ஸு.
அடேங்கப்பா, கடப்பாறையத்தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ மணப்பாறைங்க. ஆனானே எத்தனை டான்ஸ் இருந்தாலும் உண்மையிலே இன்னைக்கு தானே உங்களுக்கு பொருத்தமா அமைஞ்சிருக்கு.
ஆனா
ஆமாண்ணே.
என்னமோ சொல்றீங்க, நான் பார்த்ததில்ல.
ஆ ஆ
இவருக்கு எப்படியா பொருத்தமா? நம்மளுக்குயா?
அம்மளுக்கா?
நான் என்ன சொல்றேன், நான்
ஆ, இவர் கூட்டுறவர் இவருக்கு எப்படியா பொருத்தமா இருக்கு?
ஆ
ஓ எனக்கெல்லாம் பொருத்தம் இல்லை.
நாங்க தான் நாங்க தான் டான்ஸ் கூட்டு வந்து கிளி.
பேங்கோசி கிழிஞ்சு வச்சாப்பா? இல்லை இல்லை, சரி, ஏதோ பொம்பளை பிள்ளை வந்திருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆமா ஆமா.
நம்ம எந்த வம்பு தும்புக்கும் போறது கிடையாது.
போறதில்ல.
நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்ப்போம். செய்யும் தொழிலே செய்வோம்.
நீ போய் கோயிலுக்கு முன்னாடி குப்பையா இருக்கான், அங்க போய் கூட்டுங்க.
அது வேணாம் இன்னைக்கு.
அங்கெல்லாம் கூட்டியாச்சு.
அந்த பிள்ளை ஆடணும், நாங்க புரோகிராம் பண்ணணுங்க.
நீங்க ப்ரோக்ராம் பண்ணியா? உன்னை யாரையா ப்ரோக்ராம் பண்ண வேணாம்னு சொன்ன? நான் சொன்ன ப்ரோக்ராம் பண்ண வேணாம்னு.
அடாடாடாடா.
ஆ, ஆ.
காலி பண்ணுப்பா. ஏய்,
என்னடா கா விஷயம் தான் இருக்கு, முழு விஷயத்தை காணா.
இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணுப்பா. அந்த பிள்ளைய சொல்லிருச்சு. ஆ.
என்ன இடத்த காலி பண்ணு நீ சொல்லக்கூடாது.
ஏய், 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 என்னைய பார்த்து பேசுப்பா, என்னைய பார்த்து பேசுப்பா.
I am government servant.
இங்க பாரு, என்னைய பார்த்து பேசுனா கீழே குனிஞ்சுட்டு நிக்காத, எனக்கெல்லாம் சரியாத.
உன்னைய பார்த்து பேசின
என்னைய பார்த்து பேசுனா மேடை இடத்த காலி பண்ணுங்க.
யாரை காலி பண்ண?
முதல்ல இடத்த காலி பண்ணு.
இந்த பாரு, யாரு சொன்னா?
இது ஏன் இடம்? இங்க கூட்டம் யார் வர சொன்னது?
ஊர்க்கார வர சொன்னாங்க.
ஊருக்காரங்க வர சொல்லி நான் பாத்துக்கிறேன்.
என்னத்த பார்த்து?
ஊருக்காரங்க வர சொல்லி நான் பேசிக்கிறேன்.
ஏய், என்னம்மா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
என்னைய போன போட்டு தான் வர சொன்னாங்க. என்னைய போன
உட்காந்து பேசியா படுத்துக்கிட்டு பேசியாச்சு.
அங்க குடியா, அங்க.
நானே எரிச்ச முசூர்ல பேசிக்கிட்டு இருக்கேன். இங்க பாருமா.
இங்க இருக்க, என்னைய ஊருக்காரங்க இங்க ஆடதான் வந்திருக்காங்க.
சரி
ஆட்ட சொல்லி போன போட்டு தான் வர சொல்லிருக்காங்க.
சரி, நீ ஆடிட்டு போ, உன்னை யாரும் ஆட வேணாம்னு சொன்னா?
நீங்க எதுக்கு வந்தீங்க? ஏன் இது ஏன் ரோடுப்பா? ஏன் நான் போட்ட மேடங்க?
எப்பா இது சர்க்கார் போட்ட ரோடுப்பா.
ஏ யாரு போடுறது? உங்க அப்பா போடுறதா? இல்ல உங்க ஓத்தா போட்ட ரோடா? ஏ என்ன என்ன நான் மரியாதையா பேசுறேன்?
மரியாதை பேசுமா. ஓத்தா உங்க அம்மாங்கிற.
ஏ என்ன ஐயோ, ஏ என் வாயில கெட்ட வார்த்தையே வராது. என்ன எப்படி பேசுறிய?
அப்புறம் நான் ஓத்தா போட்ட ரோடாங்கிற.
ஏ உங்க அப்பா போட்ட ரோடா? இங்க கிடையாதுங்க, சர்க்கார் போட்ட ரோடுங்க.
எங்க அப்பனை ஆத்தாலும் சேர்த்து போட்ட ரோடுமா. அதை தாண்டி சொன்ன லூசு கழுத.
ஏ இந்த ஊருக்காரங்க போட்டதியா?
எனக்கு இறச்ச மச்சரா இருக்கு. எனக்கு எங்க போனாலுமே மாத்தி அடிச்சிட்டேனா?
நானும் சரி போனா போது பொம்பளை பிள்ளையாச்சே ரொம்ப மரியாதையா பேசணும்னா உன் மரியாதை தக்க இங்க பாரு, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
ஏ, இந்த ஊருக்காரங்க போட்ட மேடங்க. ஏய், நீங்க மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கங்க.
பொம்பளை பிள்ளை வாய் எடுக்கமா பேசு.
யாரு ஆம்பளை பிள்ளை வாய் அடக்கமா பேசுங்க.
ரொம்ப பேசுனா வாயை படுக்க படுக்க பறக்குன்னு குளிச்சு விடு பாத்துக்க.
நீ ரொம்ப பேசுனா வாயை பிடிச்சு கிழிச்சு விட்டு போயிருவோம் பாத்துக்க.
காலை பொம்பளை கூட்டிட்டு வேணா பூலாந்தேவியை கூட்டிட்டு வந்திருக்காங்கப்பா.
ஏன் அப்ப ஆம்பளை பிள்ளை கூட தான் ரேவடி பிள்ளை கூட்டி வந்திருக்கீங்க.
யார்கிட்ட பேசணுமோ பார்த்து பேசுமா.
யார்கிட்ட பேசணுமா நீங்க பார்த்து பேசுங்க.
I am government servant.
நானும் கருவமுடி சாப்பிடுதான்.
என்னது கவர்மெண்ட் சர்வெண்டா?
கருவமுடி சாப்பிடுங்க. ஆமா, நீங்க எதுக்கு?
நீ புரோக்கர்னு எனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்பா.
உட்காரு உட்காரு, நான் காசு கொடுக்கும்போது ஆளை கூட்டிட்டு உட்காரு.
ஆமா,
நீ அந்த வேலை பார்க்குற ஆளு, எல்லாத்துக்குமே அந்த ஆள் தான்.
ஏன் ஏன் மாமாவில பாக்குறாளா? என்ன போய் போய் சொல்றீங்க?
நீ என்ன கவர்மெண்ட் சர்வெண்ட் வேலை பார்க்குற?
நீங்க என்ன அப்புறம் என்ன கருவமுடி சோறு பாக்குறீங்க?
குப்பைகளை கூட்டுவதும் சுத்தப்படுத்துவதும் எங்களுடைய வேலை.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு
நானும் நானும் குப்பையை அள்ளி தொட்டில போடுற வேலை எனக்கெல்லாம். நீங்க கூட்டி குப்பை அள்ளுறதா, நாங்க குப்பையை அள்ளி தொட்டில போடுற வேலை.
அப்போ உங்களுக்கு உங்களுக்கு யூனிஃபார்ம் மாத்திட்டாங்களா?
என்ன யூனி பம்பு
இப்படிதான் யூனிஃபார்ம் ஹார்ட்டின் சைஸில் கொடுத்துருக்காங்களே.
ஆட்டு இப்பெல்லாம் அதுதாங்க மாடலு.
மக்கள் நம்மளாம் பாவம் செஞ்சவங்க, நம்மளுக்கு தான் அப்படி கொடுக்குறாங்க யூனிஃபார்ம்லாம். பொம்பளை பிள்ளைக்கு எப்படி யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க வாரியா?
பொம்பளைக்கு எப்படி கொடுத்தானா நாங்க வேலையை முடிச்சிருவோம்.
ஆ
நீங்க ஆம்பளைக்கு யூனிஃபார்ம் போட்டு தான் ஆகணும்.
ஓ, நீங்கள் எப்படி கொடுத்தா நீங்கள் முடிச்சிருவீங்க.
முடிச்சிருவோம்.
காலி முகரே பாரு, முகரே.
ஏன்
பிள்ளை பேத்துங்கன்னா செனக்கழுதை வந்து வச்சிருக்காங்க.
ஏ புள்ளைய பத்து கூட சென பண்ணிய பத்தி வச்சிருக்கீங்க.
ஆம்பளைட்ட எப்படி பேசணும்னு ஒரு விவசாயம் தெரியல. நீலாம் பேசுற பொம்பளை பிள்ளை டீசெண்டா பேசு.
பொம்பளைட்ட எப்படி பேசணும் தெரியுதா முதல்ல? நீங்க டீசெண்டா பேசுங்க.
இந்திரா, அட நொப்ப மவள, என் பேரை சொல்றீங்க, என் பேரை சொல்ற அளவுக்கு நீ பெரிய ஆளா?
ஏ சூர்யா, அட கொப்ப கோத்த. ஏ அப்ப ஏன் பேர சொல்றதுக்கு நீங்க என்ன பெரிய ஆளா? ஏய், சும்மா போப்பா, உங்களுக்கெல்லாம் நான் பயந்தாளா போப்பா. ஏய், இங்க இருக்க ஊருக்காரங்களாம் வாங்க.
அப்படின்னு நான் சொல்றேன்.
ரொம்ப மிரட்டுறாரு.
கழுத பெரிய ஆளான்னு கேட்கிற?
என்ன என்ன ரொம்ப மிரட்டுறீங்க? சூர்யா என்ன பெரிய ஆளா?
எங்க நீ சரியான பொம்பளை பிள்ளை, இவ்வளவு தூரம் வாய்க்கிலேயே பேசுறல, உனக்கு எனக்கும் போட்டி.
ஆ ஆமா. என்ன போட்டி?
நான் எப்படி நின்னுக்கிட்டு இந்த மைக்கில் பேசுறேன் அதே மாதிரி பேசு பிள்ளைங்க.
யோ, நான் நின்னுக்கிட்டு தானே பேசுறேன், நான் உட்காந்தா பேசுறேன்.
அப்புறம் என்ன இவ்வளவு வாய்க்கிலேயே பேசுற?
நீங்க ஏன் வாய்க்கிலேயே பேசுறீங்க?
முத ஆம்பளைட்ட பேசி சாதிக்கணும்னு நினைக்காத.
நீங்க பெண்கள்கிட்ட பேசி சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆம்பளை பேசுனா சரித்திரம், பொம்பளை பேசுனா அட்ட தரித்திரம் இருக்கா?
அப்படிங்க ஆணுங்களை பேசுனா தருத்திரியங்க, பெண்களை பேச அட்டை.
ஏய், ஆம்பளை பேசுனா என்ன அதை தரித்திரம்?
சும்மா வேலைங்க. என்ன என்ன தருத்திரியங்கிறீங்க?
எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்காப்பு?
கிடையாது கிடையாது
பெரியவங்கள உட்காந்துருக்கீங்க சொல்லுங்க, எங்கேயாவது ஆம்பளை பேசி சண்டை வந்திருக்கா?
கிடையாதுங்க.
என்ன ஒரே ஒரு இடத்துல சண்டை வரும்.
ஒயின் ஷாப்ல
மைண்ட் பாயிண்ட பிடிச்சிட்டேன்.
தெரியும்ல, என்ன அங்கதானே வருவீங்க?
அதை எப்படி சண்டை அதை எப்படி சண்டை வரும்?
எப்படி?
ரெண்டு பேரும் கிளாஸ்ல சரக்கு ஊத்துவாங்க.
ஆமா.
சரக்கு ஊத்திட்டு சியர்ஸ் அப்படின்னு
ம் மச்சான், ஏதாவது நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
அவர் பார்த்துக்கிட்டே போறாரு.
நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி விட்டுறாத பாவம், அவர் பாட்டுக்கு போறாரு.
குடு குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், விடுங்க.
சியர்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அது ஏன் சொல்றாங்க?
ஆமா. ஏன் சொல்றாங்க?
எல்லாரும் சொல்லுவாங்க நாங்கள் நட்பை பகிர்ந்துக்கிறோம்னு.
ஆ அப்புறம்
அதெல்லாம் ஒரு மனுஷனும் கிடையாது. சிஎஸ்ன்னு அடிக்கும் போதே பாப்பியா, என்ன நம்மளுக்கு ரெண்டு ஒன்று ஊற்றிருக்கா, இவனுக்கு நாலு ஒன்று ஊற்றிருக்கானே, அதில் ஆரம்பிக்கிற சண்டை தான்.
இப்ப ரெண்டு கரெக்டா இருக்கணுமா?
நம்ம ஆளுங்க மிஞ்சி போனால் டாஸ்மாக் கடையில் சண்டை ஓடுவாங்க.
சரி.
ஆனால் நீங்கள் அப்படியா? கறி கடைக்கு போனால் சண்டை, ரேஷன் கடைக்கு போனால் சண்டை, தண்ணி பிடிக்க போனால் அங்கே சண்டை.
சண்டைதான் சண்டைதான் சண்டைதான்.
சண்டை போடாத இடம் எங்கே இருக்குது?
ஒரு நிமிஷம் கேளுங்களே, சண்டை போடாம பெண்கள் கிடையாதுங்க.
என்னது? அப்புறம் எதுக்கு
சண்டை போட்டாதான் பெண்ணு.
ஆண்கள்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லு.
என்ன ரகசியம் நான் சொல்லவா?
கழு கழுத்தறுத்தா கூட வெளியில வராது ரகசியம்.
நீங்க கழுத்தை அறுத்தாலும் வராது.
ஆ
ஆற கட்டிங்க போடுங்க, உக்காமங்க உங்க உள்ள இருந்த வெளியில அப்படியே கக்கிருவீங்க பாத்துக்க.
அப்ப கக்கிடுவான்.
ஆ
சரக்கு ஒரு மாதிரி ஒம்மட்டிடுச்சுன்னா வாந்தி எடுத்துருவான்.
நான் அந்த கக்கல சொல்லலங்க, அப்படியே எடுத்து வெளியில சொல்லிடுவீங்க.
ஆ அப்படிலாம் நீ நினைக்காத.
ஆமா.
ஆண்களுக்கு தொண்டை முடிச்சுள்ள தொண்டை, பெண்களுக்கு தான் முடிச்சுள்ளாத தொண்டை.
ம்
நல்லா கவனிச்சுக்கோ. கழுத்தை அப்படி தடவி பாரு, முடிச்சிருக்கா?
ஆமா.
கிடையாது.
இல்ல இருக்குது.
ஆண்களுக்கு தொண்டையில முடிச்சிருக்கான்.
ஏன் அப்படி?
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
எவ்வளவு ரகசியத்தை சொன்னாலும் அந்த முடிச்சை தாண்டி போகாது.
ஆ ஆ ஓ ம்
ராத்திரி பக்கத்துல பொண்டாட்டி படுத்திருப்பா, அவகிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லுவான். அடியே இந்த ரகசியம் உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில யார்ட்டையும் சொல்லிடாதே, அசிங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி பக்கத்துல பொண்டாட்டி படுத்திருப்பா.
சரி, சொல்லக்கூடாது. ஓ
அவட்ட சொல்லிட்டு அவளை தூங்க வச்சுட்டு தான் நம்ம படுத்திருப்போம்.
ஆ சரி.
நாலு மணிக்கு எந்திரிச்சு தண்ணி குடிக்க எந்திரிப்போம், பக்கத்துல தான் படுத்து கிடப்பா.
ஆமா,
காலையில ஏழு மணிக்கு எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு வெளியில போவான். ஏத்தாப்புல டீ கடையில் உட்காந்து நம்ம ராத்திரி பொண்டாட்டிட்டு சொன்ன ரகசியத்தை டீ கடையில் பேசிட்டு இருப்பாங்க.
சொல்லணும்ல.
எப்படிதான் போதும் நம்மளுக்கு தெரியாதுப்பா.
உங்க ஆம்பளைய பெருமைப்படுத்துறாங்க.
ஆமா,
எங்க பெருமைப்படுத்திருப்பீங்க?
ஆ
நம்ம கூட தான் படுத்திருக்காங்க. நம்மளை தூங்கினதுக்கு அப்புறம் போய் வெளியில போய் சொல்லிட்டு வராங்களா, இல்ல கதவை திறந்து பூணு ஊதிட்டு படுக்கிறாங்களான்னு தெரியல.
அதானே சொல்லிடுறாங்க.
அப்ப ரகசியம் தங்காது.
கிடையாது. காலையில சாணி போட வரோம்ல, அப்ப சாணி சாணி அப்பதான் வெளில வரும்.
ஆ ஆ அப்ப ரகசியத்தை சொல்லிப்பிடுவிய.
வரும்ல, ரகசியம் சொல்லணும்ல.
இப்ப இதுவே ஆண்கள்ட்ட சொல்லு, ஐம்பது ஆம்பளைய உட்காந்து இருந்தா கூட எந்த சத்தமும் வராது.
ஆ எப்படி தெரியும்?
ரெண்டு பொம்பளைய சேர்ந்தா போதும், வெளியில வந்துடும் சத்தம்.
ஆ வந்துடும்.
ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் பெண்களை நான் பாராட்டுவேன்.
என்ன அவசியம்? ம்
ஏன்னா பெண்களுடைய வேலையை நம்ம எல்லாருமே துச்சமா நினைக்கிறோம்.
ஆ
என்னையா பொம்பளை பிள்ளை வேலை பார்க்கறா, என்ன மிஞ்சி போனா சோத்தாக்குறா, குழம்பு வைக்கிறா, துணி துவைக்கிறா, இதெல்லாம் ஒரு வேலையாயா
ஆமா. ம்.
ஏங்க எத்தனை வேலைய பாக்குறோம்.
அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ
இல்லம்மா, சில ஆண்கள் அப்படி மட்டமா நினைப்பாங்க. அப்படி நினைக்காதீங்க. பெண்களை எப்பொழுதுமே மட்டமா நினைக்காதீங்க. இப்ப ஹார்மோனி வாசிக்கிறாரு தம்பி சேரமிஷு,
ஆ
ஆ
இதெல்லாம் ஒரு வேலையா?
அதானே
தப்பா நினைச்சுக்காத தம்பி.
சரிங்கண்ணே.
இதை விட ரொம்ப கடுமையான வேலை பெண்கள் பார்க்கக்கூடிய வேலை.
ஆ அப்புறம் என்ன வேலை?
மைசெட்டு போறாரு, இதெல்லாம் ஒரு வேலையா?
வேலை இல்ல.
ஏண்ணே
அதுக்கு நமத்தி போட்டு போயிடாத. இதை விட ரொம்ப கடுமையான வேலை பெண்கள் பார்க்கக்கூடிய வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
அட பப்புன்னு வேஷம் போறான்னு இதெல்லாம் ஒரு வேலையாயா?
வேலை இல்ல.
அப்புறம் என்னங்க?
இதை விட ரொம்ப கடுமையான வேலை பெண்கள் பார்க்கக்கூடிய வேலை
என்ன?
அதுதான் என்ன வேலை?
நூறு நாள் வேலை.
ஆஹா,
எவ்வளவு சிரமமான வேலை.
கரெக்டுங்க.
அடேங்கப்பா, காலையில கிளம்பும் போதே செட்டப்போட கிளம்புவாங்க.
எப்படி?
பரமபதம், தாயக்கட்டை, பேன் சிப்பு, சினுக்கடி எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன வேலையை பார்க்கறது? ஒரு பொம்பளைய முன்னால் உட்கார வச்சுக்கிறது. ஒரு ஆத்தா பின்னால் நல்லா ஒரு கல்லை தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு நல்ல உயரமாக உட்காந்துக்கிட்டு மண்டையில் வேலை பார்க்கறது. என்னடி மண்டையில் எம்புட்டு பேன் இருக்கு? ஏண்டி உனக்கு விவரம் தெரியுமாடி?
என்ன விவரம்?
அந்த கறிக்கடைக்கார கறிக்கடைக்காரன் இருக்கான்ல, அந்த பக்கத்து விட்டு மூக்காயை வச்சிருக்காண்டி, தெரியுமா உனக்கு?
ஆமாடி. எப்படி அது?
இப்படி பேனை பார்த்துக்கிட்டே ஊரில் பொருளை கிளப்பி விட்டுறது.
சரி
அப்போ பேசுறது பூரா நீங்க, சொல்றது பூரா ஆண்களை.
இருங்க, நான் ஒத்துக்கிறேன்.
என்னது?
பெண்கள் இல்லாத வேலை ஒரு வேலை கிடையாது.
ஆமா,
உங்களுக்கு ஒரு வேலை நான் கேட்கறேன்னு சொல்றீங்களா?
என்ன வேலை?
நாங்க பத்து மாசம் புள்ளைய பெத்து உங்க கையில கொடுக்குறோம், உங்களால முடியுமா?
Oh my God, oh my God, main பாயிண்ட பிடிச்சிட்டாங்களே, மெயின் பாயிண்ட பிடிச்சிட்டாங்களே.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ
பத்து மாசம் சுமந்து ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கிற உங்களால பெத்தெடுக்க முடியுமான்னு கேட்குறீங்களே.
முடியாதுல.
உன்னை யாருமா பத்து மாசம் சுமக்க சொன்னா?
ஏன்
அஞ்சு மாசத்துல இறங்கிட்டு போக வேண்டியதானே?
ஏன் அஞ்சு மாசம் இறக்க முடியாதியா?
உள்ள உட்காந்துக்கிட்டு நாங்க என்ன வரமாட்டேன் வரமாட்டோம் நான் சொல்றேன். பத்து மாசம் முந்நூறு நாள் படுற வாடு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
எப்படி தெரியும்?
உள்ள ஒரே இருட்டாத்தான் இருக்கு, முனிசிபாலிட்டி கக்கூசு மாதிரி.
ஆத்தி கிடையாது.
ஒரு குண்டு பல்பாது மாட்டி வைக்க கூடாது. ஒரு மளிகை கடை இருக்கா, ஒரு ரேஷன் கடை இருக்கா, ஒரு சாராய கிடையாது இருக்கா?
சாராய கடையா?
அப்புறம் என்ன போட்டுக்கிட்டு எங்களை பாடா படுத்துறது.
அது என்ன சாராய கடை?
பத்து மாசம் சுமக்கிறோம் பத்து மாசம் சுமக்கிறோங்கிறீங்களே, உண்மையிலேயே அந்த சுமை அப்படி வேதனை என்னது அது உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா.
அதை நம்ம தப்பா பேசக்கூடாது. ஆனா ஒரு பெண் எப்ப முழு பெண் ஆகிறா?
ம் எப்பா
ஒரு பெண் எப்ப முழு பெண் ஆகிறா? வயசுக்கு வந்ததுக்கு அப்புறமா, கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறமா கிடையாது.
வயசுக்கு வந்த அப்புறம் தான். ஆஹா. ஆ.
என்னைக்கு ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுக்கிறாளோ அப்பதான் முழு பெண் ஆகிறா.
ஆ. எப்படிங்க சொல்றீங்க?
தாய்க்கு எத்தனை எழுத்து?
தாய்க்கா?
ஆ ரெண்டு ரெண்டு எழுத்து தானே.
தாயி ரெண்டு எழுத்து. ஆமா.
நடுவில் கால் இருக்குல்ல, அதுதான் ஆம்பளைங்க.
ஓ,
நாங்க கால் போட்டா தான் நீங்க தாய். நாங்க கால் போடல, வெறும் தை தான்.
இங்க இருக்க நீங்க எந்த காலை சொல்றீங்க?
என்னது துணைக்காலை சொல்ல வந்தேன்.
அப்படி சொல்லுங்கண்ணே.
ஓ, துணைக்கால சொல்றீங்க. அப்படி சொல்லுங்க.
துணைக்கால் போட்டா தானே தாய்.
ஆமா, இல்லாட்டி இல்ல இல்ல.
அப்ப தாய்ங்கிற ஸ்தானத்தை கொடுக்கறது யாரு?
யாரு?
ஆம்பளை நாங்க தான்.
ஓஹோ.
கிடையாது.
இப்ப நான் கேட்கிறேன்,
ஆ
ஆ
ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணாம தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டான்னு வைங்க, ஊர் உலகம் அவன் என்ன சொல்லும்?
ஆ. இந்த கல்யாணம் பண்ணாம இருக்கிறான் பாரு, இத்தனை வருஷம் ஆச்சு.
ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதிப்பா,
ம்
ஆமா.
வயசு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சியா, பிரம்மச்சாரியாவே வாழ்ந்துட்டாயா, சாமியோட சாமியா இருக்காம்பா அப்படின்னு சொல்லி எங்களை சாமின்னு சொல்லுவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
எங்க முப்பது வயசு வரைக்கும் ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணாம இருக்கட்டும், ஊர் உலகம் சொல்ல தக்காளி செவ்வாய் தோஷம் பிடிச்ச முண்டை ஓல இருக்கடா, எவனாவது பொண்ணு கட்டு வந்தாங்களான்றாங்க.
ம் சத்தியமா இருக்க முடியாதுங்க. இவளுக்கு எப்போ கல்யாணம் ஆக போகுது, எப்போ புள்ள பக்க போறா, எப்போ புருஷன் வர போகுதுன்னு சொல்லுவாங்க.
பாத்தியா, ஒரு ஆம்பளைக்கு என்னைக்கு நல்ல என்னைக்கு ஒரு ஆம்பளைக்கு நல்ல நேரம் முடியுது?
கண்டிப்பா.
எப்பண்ணே?
தாலி கட்ட நேரத்தில் ஐயர் சொல்லுவார், நல்லா கவனிச்சு பாருங்க, சீக்கிரம் மாப்பிள்ளை தாலி எடுத்து கொடுங்க, நல்ல நேரம் போக போகுதுன்னு.
ஆ. ஓ. ஆமா.
என்னைக்கு உங்க கழுத்துல தாலி கட்டுறோமோ அன்னைக்கு பிடிக்கிற கரகன்யா தக்காளி.